ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையில எவ்வளவோ இழப்புகளையும் கஷ்டங்களையும் சந்தித்து விட்ட உனக்கு மாபெரும் அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவதற்காக தான் இந்த எண்ணெய் தொட சொன்னேன். இப்போது இதை தொட்டு விட்டாயல்லவா? நீ சற்றும் எதிர்பாராத அளவில மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் உன் வீட்டு கதவை வந்து தட்டதான் போகுது. எவ்வளவோ துன்பங்களை சந்தித்த போதும் நிலைகுலையாமல் நின்று இன்னும் இந்த வாழ்க்கையை நான் ஜெயிச்சிடுவேன் நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு நிச்சயமாக நான் வெற்றியை தருவேன் என் செல்லமே. துணிவோடு இருக்கக்கூடிய நீ உன் வாழ்வில் நிச்சயமாக ஜெயிக்கத்தான் போகிறாய். பணிவோட வாழ்க்கையை வாழணும்னு எல்லாருக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்போது மனதளவில் தைரியமான வலிமை உள்ள ஆளாக இரு. உன்னை வீழ்த்த யாருமே இல்லாத அளவிற்கு உன்னை நான் ஜெயிக்க வைப்பேன் என் செல்லமே. எதுலையுமே உண்மையாகவும் நேர்மையாகவும் நீ இருக்கிறதுனாலதான் இந்த உலகத்துல எல்லாருமே உன்னை தனியாவே வச்சிருக்காங்க. ஏன்னா இங்க எல்லாரும் நிறைய பேரு பொய்யும் புரட்டும் நடிப்பும் கலந்தவர்களாக தானே இருக்காங்க. பொய் பேசி புரட்டு செஞ்சு நடிப்பாய் நடிக்கும் மனிதர்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா இருப்பாங்க. ஆனா உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கும் உன்னை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தனிமையிலேயே வைத்திருக்கிறார்களே என நீ கலங்காதே என் செல்லமே. அத்தனையும் உனக்காக சரியாக நான் செஞ்சு கொடுக்கிறேன். உண்மையும் நேர்மையும் தோத்து போகாதுங்கிறத உன் மூலமாக இந்த உலகுக்கு நான் உயர்நிறுத்தி காட்டுவேன் என் செல்லமே. யாராவது உனக்கு துன்பத்தை கொடுத்தாலும் அல்லது யாராவது உன்னை ஏமாத்தினாலும் தவறுகளே செஞ்சாலும் கூட கொஞ்சம் பொறுத்துக்கோ. இனி வரக்கூடிய இன்பம் என்பது உன் வாழ்க்கையில மிக பெருசா இருக்கதான் போகுது. தவறு செய்தவர்கள்லாம் தண்டனைகளை பெற்று உன்னை பார்த்து மனம் திருந்தத்தான் போகிறார்கள். நீ எல்லார்ட்டையும் அன்பா இருப்பேன், எல்லாருக்கிட்டையும் நல்ல பிள்ளையா நடந்துப்பேன்னு உன் தாய் கண் முன்னால் நிரூபிச்சு காட்டுனா போதும். அதே போல உன்னுடைய அப்பா கிட்ட போய் நான் உங்க பேரை காப்பாத்துவேன்ப்பா, உங்களுக்கு அவமானமோ இழுக்கோ வரும் வகையில் நான் எந்த விஷயத்தையும் செய்துவிட மாட்டேன்னு உண்மையான பிள்ளையாக, நல்ல பிள்ளையாக, நேர்மையுள்ள பிள்ளையாக நீ வாழ்ந்து காட்டலாமே தவிர இதை இவங்களை தவிர்த்து வேற யாருக்கும் நீ நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இந்த உலகத்திற்கு உன்னை கொண்டு வந்தவர்கள் உன் தாயும் தந்தையும் தானே. அவர்களுக்கு நீ உண்மையான பிள்ளையாக தெரிந்தால் போதும். மற்றவர்கள் உன்னை பத்தி யார் என்ன நினைச்சாலும் யாருக்கும் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. அவங்க கிட்ட போய் உன்னை குறை சொல்லும் மனிதர்களிடம் போய் நல்லவன் என நிரூபிக்க நீ நேரத்தை வீணாக்க வேண்டாம் என் செல்லமே. நீ கோபப்பட்டு ஜெயிச்சிட்டதால, நீ கோபப்பட்டு சொன்னவனே அதை மற்றவங்கெல்லாம் கேட்டதால நீ ஜெயிச்சிட்ட, உன்னுடைய கோபம்தான் உனக்கு துணை இருந்தது என்பது பெரிது கிடையாது. நான் கோவப்பட்டு பேசினா எல்லாருமே பயந்து நடுங்கி வேலையை சரியா செஞ்சிருவாங்கன்னு யோசிக்காதே. நீ கோபப்படும் போது அதை தாங்கி கொண்டு பொறுமையாக இருந்தார்கள் அல்லவா, அந்த பொறுமைதான் எப்போதுமே பெருசுங்கிறத புரிஞ்சுக்கோ. கோபம் என்பது அப்போதைக்கு உனக்கு வெற்றியை கொடுப்பதை போல் தெரிந்தாலும் அது காலாகாலத்திற்கும் உனக்கு கெட்ட பெயரையும் அவமானங்களையும் மிகப்பெரிய தோல்வியையும் உனக்கு தந்தே தீரும். ஆனா பொறுமையோட உனக்கான காரியங்களை நீ சாதிக்க ஆரம்பிச்சினா அது நிரந்தரமாக உன் வாழ்வில் வெற்றியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும் என் செல்லமே.
யாரோ உன்னை அவமானப்படுத்தினாங்கன்றதுக்காக நீ ஏன் உன் மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்க? எல்லாரும் எல்லாத்தையும் மறந்து போகத்தான் செய்வார்கள் என் செல்லமே. அவங்க அவங்க வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருக்கும்போது உன்னை யாரோ அவமானப்படுத்தினாங்க, யார் என்ன சொன்னாங்கன்றதை அவங்க காலம் முழுக்க போட்டு யோசிக்க போறாங்க. யார் உன்னை தூக்கி எறிந்து பேசினாலும் அவமானப்படுத்தினாலுமே கூட கண்டுகொள்ளாமல் கடந்து போய்கிட்டே இரு. உன்னை யாராவது தூக்கி எறிஞ்சாங்கன்னா உடனே அங்கு வந்து நான் என் கைகளில் உன்னை தாங்கி தூக்கி நிறுத்துவேன் என்பதை நம்பு. அதுவும் கூடிய சீக்கிரம் நல்லபடியா நடக்கதான் போகுது. அப்படி இப்போது மன கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களையும் போக்கி உனக்கான அதிர்ஷ்டத்தை தருவதற்காக தானே இந்த அதிர்ஷ்ட என்னை தொடச் சொல்லியுள்ளேன். உனக்கு பிடிக்காத மனிதர்களிடமிருந்தும் உன்னை பிடிக்காத மனிதர்களிடமிருந்தும் நீ அமைதியாய் விலகி போவது அவர்களிடம் 1000 வார்த்தைகள் பேசினதுக்கு சமம். அது அவர்களுக்கு பல ஆயிரம் விஷயங்களை உணர்த்துமென் செல்லமே. புரிதல் இல்லாத மனிதர்களிட்ட பேசி உன்னுடைய அன்பை நீ நிரூபிக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஆமா நான் அப்படிதான் சொல்லிட்டு போய்கிட்டே இரு. புரிஞ்சவங்களுக்கு உன்னை பத்தி புரிஞ்சா போதும். புரியாத மனிதர்களுக்கு நீ என்னதான் விளக்கி சொன்னாலும் நீ செஞ்சது தப்புன்னு தான் சொல்லுவாங்களே தவிர உன்னை பற்றி புரிந்து கொள்ள மாட்டார்கள் என் செல்லமே. வணக்கம் சொல்றதும் நன்றி சொல்றதும் மன்னிப்பு கேட்கறதும் சின்ன சின்ன வார்த்தைகளா இருக்கலாம். ஆனால் இந்த 3 வார்த்தைகளையும் உன் வாழ்க்கையில நீ தொடர்ந்து பயன்படுத்த ஆரம்பிச்சினா அது உன்னுடைய வாழ்க்கையில் மிக மேலான மாற்றத்தையும் மிக பெரிய மாற்றத்தையும் கொண்டு வரும் என் செல்லமே. அதிகபட்சம் நீ என்ன செய்ய போற? தெரிஞ்சவங்களை பார்க்கும்போது சிரிக்கலாம் அல்லது ஒரு வணக்கம் சொல்லலாம். யாராவது உனக்கு உதவி செஞ்சாங்கன்னா அவர்களுக்கு நன்றி சொல்லலாம். நீயே தெரியாம யாருக்கோ தவறு செஞ்சுட்ட அல்லது யாரையோ தெரியாம இடிச்சிட்ட, காலை மிதிச்சிட்டன்னு ஏதாவது ஒரு தவறு நடக்கும்போது மன்னிப்பு கேட்பதிலும் எந்த தவறும் இல்லை அல்லவா? இந்த மூன்றுமே நிச்சயமாக உன் வாழ்வில் மேலான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஒரு மரத்துல இருக்கக்கூடிய பசுமையான இலையின் நுனியில ஒரு நீர்த்துளி விட்டோம்னா அது கொஞ்ச நேரத்துல காத்துலேயே கரைஞ்சு போயிடும். அப்படிதானே உன்னுடைய ஆசைகளும் நிறைய கனவுகளும் கண்ணில் படாமலேயே உன் வாழ்க்கையில நடக்காமலேயே மறைஞ்சு போய்கிட்டு இருக்கு. என்னுடைய ஆசைகளும் கனவுகளும் கனவாகவே இருந்துடுமான்னு யோசிக்காத. அத்தனை கனவுகளையும் நனவாக மாற்றி நிஜமாக காட்டுவதற்காக தானே இந்த அதிர்ஷ்ட என்னை தொடச் சொன்னேன் என் செல்வமே. பல பேரு பலவிதமா உன்னை அவதூறு பேசினாலும் அதை நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். நீ எடுத்த முயற்சியிலிருந்து மாறாம தொடர்ந்து பயணம் செய். உன்னுடைய இலக்கை எட்டுவதற்கும் உனக்கான வெற்றியை பெறுவதற்கும் இந்த வராகி அம்மா நான் உனக்கு துணை நிற்பேன். என்னதான் உனக்கு நீச்சல் நல்லா தெரிஞ்சாலும் சேற்றிலும் மணலிலும் விழுந்து விட்டால் நீ எந்திரிச்சுதான் வரணுமே தவிர அங்க சேத்து மணல்ல போய் நீந்த முயற்சிக்க கூடாதல்லவா?
ஆக இருக்கும் இடம் தெரிந்து அதற்கேற்றாற் போல நடந்துக்கணும் நான் சொல்ல வர்றேன். எனக்கு எல்லாம் தெரியும்னு எல்லார்கிட்டையும் போய் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதல்லவா? எது நடக்குதோ எப்ப நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலையை சமாளிக்க பாரு. உனக்கு தெரிஞ்சதையெல்லாம் மற்றவங்க கிட்ட சொல்றதாலேயோ அல்லது உன் வாழ்க்கையை நீ நினைச்ச மாதிரிலாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனாலயோ எதுவும் மாற போறதில்ல. உனக்கான வாழ்க்கையும் உனக்கான முயற்சியும் உனக்கான நம்பிக்கையும் உன்னுடைய தைரியமும் தான் உன்னை காப்பாற்றுவேன் செல்லமே. உன் நிலைமையை பார்த்து கைகொட்டி சிரித்தவர்களை கூட கைத்தட்டி பாராட்டும்படி உனக்கு வெற்றிகரமான வாழ்க்கையை தருவதற்காக தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணை உன்னை நோக்கி அனுப்பி வைத்துள்ளேன். எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் அத்தனையையும் தாண்டி இன்பமான வாழ்க்கையை நீ பெறுவதற்கான நேரம் வந்துடுச்சு. சிறந்த சிந்தனையும் உயர்ந்த எண்ணங்களும் எப்போதும் உன்னை நிலையாக வாழ வைக்கும் என் செல்லமே. நீ ஆசைக்கு இடம் கொடுத்தீனா அது உன்னை இறுதி இடத்திற்கு தள்ளிவிடும். ஆசைகள் என்பது எல்லாருக்கும் இருக்குதான். ஆனா அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்கான தைரியமும் துடிப்பும் உனக்குள் இருக்க வேண்டும் அல்லவா? உன்னுடன் இல்லாமல் போனவர்களையும் உன்னை விட்டு விலகி போனவர்களையும் நினைச்சு வருத்தப்படாம அவங்க உன் கூட இருக்கக்கூடிய தகுதியை இழந்து விட்டார்கள், அவங்களுக்கு உன் கூட இருக்கக்கூடிய அருகதை இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன்னுடன் இருக்கும் மனிதர்களுக்கு உரிய மரியாதையை கொடு. எல்லாமே நல்லதாக நடப்பதற்கு நான் என்ன செய்யணுமோ அதை நான் செய்து முடிப்பேன் என் செல்லமே. காரணம் இல்லாம நீ எந்த விஷயத்தையும் நினைச்சு கவலைப்படக்கூடாது. காரணமே இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதே. ஏன்னா எல்லா விஷயங்களையும் உனக்காக சரி செய்ய இந்த வராகி அம்மா நான் இருக்கிறேன் அல்லவா? உன் நிலைமையை தலைகீழாக மாத்துறதுக்கு இந்த வராகி அம்மா எனக்கு ஒரு நொடி போதுமே செல்லமே. இருந்தாலும் உன்னை கலங்க வைப்பது எதற்காக தெரியுமா? உன்னை கஷ்டப்படும்படி விட்டு வைத்து நான் வேடிக்கை பார்ப்பது எதற்காக தெரியுமா? வாழ்க்கையில கஷ்ட நஷ்டங்களை நீ தெரிஞ்சுக்கணும். வெற்றி தோல்விகள் எல்லாத்தையுமே நீ பார்த்து புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் சில வாழ்க்கை பாடங்களை உன் வாழ்வில் நடக்க விட்டு நான் வேடிக்கை பார்க்கிறேன். கூடிய விரைவில் எல்லாம் சரியாகும்படிதான் இப்போது நீ எதிர்பார்க்காத அதிர்ஷ்டத்தை உனக்கு அள்ளி கொடுக்க வந்திருக்கேன். கண்ணியமான மனிதர்கள் எப்போதும் தன்னைத்தான் தவறு சொல்லுவாங்க. ஏதாவது தவறா நடந்துட்டாலும் ஆமா நான் தான் தெரியாம செஞ்சுட்டேன், தப்பா செஞ்சுட்டேன்னு தன்னையே குறை சொல்லி மாற்றிக்கொள்வார்கள். ஆனால் சாதாரண மனிதன் எப்போதுமே மற்றவரை குறை கூறிக்கொண்டுதானே இருப்பான். நீயும் அப்படி சாதாரண மனிதனாக இருந்து எடுக்கெடுத்ததெல்லாம் மற்றவங்களையே குறை சொல்லாம நீ செஞ்சது தப்பு, நீ செஞ்சது தப்பு, நீ பேசினது தப்புன்னு மற்றவர்களை பார்த்தே சொல்லிக் கொண்டிருக்காமல் உன்னுடைய தவறுகளையும் குறைகளையும் சரி செய்து கொள். யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் அதை நினைத்து கவலை கொள்ளவோ மனசை போட்டு குழப்பிக்கவோ வேண்டாம். நேர்மையாக வாழக்கூடிய நீ நிச்சயமாய் உன் வாழ்வில் வெற்றி பெறுவாய். அதிர்ஷ்டம் அள்ளிக்கொண்டு வரும்.